குவைத்தில் சாலை விபத்தில் படுகாயமடைந்த இந்திய செவிலியர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். குவைத்தின் சால்மியா சாலையில் சிசோ சன்னி என்ற இந்தியர் கடந்த ஜனவரி மாதம் 10ஆம் திகதி 2019ஆம் ஆண்டு தனது வீட்டிலிருந்து அருகிலுள்ள பக்கலாவுக்கு, அதாவது கடைக்கு பொருட்கள் வாங்க சாலையில் நடந்து சென்றபோது அதிவேகத்தில் வந்த கார் அவர் மீது மோதியதில் படுகாயமடைந்தார். இந்த நிலையில் குவைத் முபாரக் அல் கபீர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இவர் நேற்று இரவு 22/1/2019 நேற்று இரவு 10 மணியளவில் சிகிச்சை பலனின்றி அவர் மரணமடைந்திருக்கின்றார். அவருக்கு வயது 32, திருமணமாகி 1.5 வருடம் ஆகின்றது. சிசோசா சன்னி குவைத் அமீர் அரசு மருத்துவமனையில் செவிலியராக வேலை செய்து வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் சொந்த ஊர் கேரளா மாநிலம் பதனம் திட்டுவை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்று நாங்கள் பார்த்த விடயம். குவைத் சாலை விபத்தில் படுகாயமடைந்த இந்திய செவிலியர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். இந்த தகவல்கள் யாவும் குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜிலிருந்து அவர்கள் அனுமதியுடன் எடுத்து இந்த தகவல்களை நாங்கள் பதிவேற்றம் செய்கின்றோம். அவர்களுடைய சேவைகள் மேன்மேலும் தொடர வாழ்த்தி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.